பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 56, இறை வார்த்தைகள் 1 முதல் 3 வரை. கடவுளே, எனக்கு இரங்கியருளும், ஏனெனில் மனிதர் என்னை நசுக்குகின்றனர். அவர்கள் என்னுடன் நாள்தோறும் சண்டையிட்டு துன்புறுத்துகின்றனர். என் பகைவர் நாள்தோறும் கொடுமைப்படுத்துகின்றனர். மிக பலர் என்னை ஆணவத்துடன் எதிர்த்து போரிடுவோர். அச்சம் என்னை ஆட்கொள்ளும் நாளில் உம்மையே நான் நம்பியிருப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்கள் மீது பாசம் கொண்டு நேசம் கொண்டு எங்களை அரவணைத்து வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிகாலையிலே உமது வார்த்தையை கேட்கும் பொழுது எங்களுக்குள் ஒரு இணை புரியாத மகிழ்ச்சி கடந்து வருகின்றது. ஆண்டவரே, உமது வார்த்தைகளை நாங்கள் புகழ்கின்றோம். ஆண்டவரே, உமது செயல்களை நாங்கள் எடுத்து உரைக்கின்றோம். ஏனென்றால் இந்த அதிகாலையில் இருந்தே உம்மை மட்டுமே நாங்கள் நம்பி இருக்கின்றோம். எங்களுக்கு எதிராய் வரக்கூடிய அனைத்து மானிடர்களையும் எங்களுடைய திரு சமூகத்தில் இருந்து நீர் அப்புறப்படுத்துகின்றீர். உமக்கு சொந்தமான பிள்ளைகளாய் வாழ நீர் எங்களோடு கூட இருக்கின்றீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒரு நாளும் மௌனமாய் இருப்பது இல்லை. உமது பிள்ளைகள் உம்மை ஆராதித்து வணங்கி உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை நம்பி விசுவாசத்தோடு உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய வேளையிலே அவர்களை சந்தித்து அவர்களை நிறைவாய் நீர் ஆசீர்வதிக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இதோ உம்மை மட்டுமே நாடி தேடி வந்திருக்கின்றோம். உமக்கு சித்தமான செயல்களை செய்ய நீர் எங்களோடு கூட இருக்கின்றீரே. அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, உமக்கு எதிராக நாங்கள் தீமை செய்திருக்கின்றோம், பாவம் செய்திருக்கின்றோம், இரவும் பகலும் பாவம் செய்திருக்கின்றோம். பகல் வேளையிலே நாங்கள் தீமையான காரியங்களுக்கு துணை போய் இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் நீர் எங்களுடைய தீமைகளை அப்புறப்படுத்தக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். எங்களுடைய காலடிகளை, எங்களுடைய காலடி சுவடுகளை நீர் தெளிவுபடுத்துகின்றீர். எங்களுடைய கால்களுக்கு உமது வார்த்தைகளை விளக்காக இருப்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணர்ந்து கொள்ள முடிகிறது சுவாமி. நாங்கள் ஒரு நாளும் அவமானம் அடைவது இல்லை. உம்மை தேடி நாடி வரும் பொழுது உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கக்கூடிய வேளையிலே கல்வாரி சிலுவையில் இருந்து எங்களை உற்று கவனித்து எங்களுடைய பாவ கறைகளை உமது பரிசுத்த இரத்தத்தினால் நீர் கழுவி சுத்திகரித்து எங்களை மன்னித்து மீண்டுமாய் ஏற்றுக்கொள்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது கிருபை பெரியது, உமது வல்லமை பெரியது, உமது ஆற்றல் மகத்துவமானது சுவாமி. இந்த நாளிலும் கூட எங்கள் மீது மனம் இறங்குவதற்காக எங்களுக்கு எதிராய் செயல்படக்கூடிய மக்களை நீர் எங்கள் சமூகத்தில் இருந்து, எங்கள் திருமுன் இருந்து அகற்றுவதற்காக தேடி வருகின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுப்பீராக. என் ஆண்டவரை நாடி தேடி சென்றேன், அவர் என்னுடைய பாவங்களை மன்னித்தார், என்னுடைய குற்ற பழிகளை எடுத்து மாற்றினார். என் கடவுளை மட்டுமே இந்த நாளில் விசுவாசத்தோடு நம்பி இருக்கின்றேன். என் கடவுள் மட்டுமே என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கவலைகளையும் குற்றங்களையும் எடுத்து மாற்றி எனக்கு ஆறுதல் அளிப்பார் என்கின்ற விசுவாசத்தோடு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்பீராக. அவர்களை மீது மனம் இறங்குவீராக. அவர்களை நசுக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு எதிராக நீர் செயல்படக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்து இருக்கின்றீரே. விடுதலை பயணம் 14:14 நீங்கள் சும்மா இருங்கள், ஆண்டவர் உங்களுக்காக போரிடுவார் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் அமைதியாய் இருக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய கூக்குரலை கேட்டு எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி ஆட்கொண்டு எங்களை வலிமையாய் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களை ஏற்றுக்கொள்ளும் சுவாமி, எங்களுக்கு பக்கபலனாய் இருப்பீராக. நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது மட்டுமே எங்களுக்குள் ஒரு அமைதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கடந்து வருகின்றது. எங்களுக்கு எதிராய் செயல்படக்கூடிய மக்களையும் நீர் மன்னித்தருள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்களுடைய எதிரிகள் என் நேரமும் ஆண்டவரே எங்களுடைய சொற்களை புரட்டி பேசுகிறார்கள். எங்களுக்கு எதிராக திட்டமிட்டு எங்களை துன்புறுத்தி கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு. பக்கத்து வீட்டுக்காரர்களும் உண்டு, உறவினர்களும் உண்டு, நண்பர்களும் உண்டு. அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களையும் பரிசுத்தப்படுத்தி எந்த சூழ்நிலையிலும் தீமை செய்து விடாதபடி நடக்கக்கூடியவர்களாய் அவர்கள் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொள்ளும், எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், எங்கள் ஒவ்வொருவரையும் திடப்படுத்தும், பலப்படுத்தும், பலவீனங்களை அப்புறப்படுத்திடுவீராக. நீரே எங்களுக்கு ஆதரவு சுவாமி. உம்மை மட்டுமே விசுவாசத்தோடு இந்த நாளில் நாங்கள் நம்பி இருக்கின்றோம். எங்களோடு நீர் கூட நடப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கருணையின் பிறப்பிடமே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, பெரியவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. நீர் மட்டுமே எங்களை காப்பாற்றக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். ஆண்டவரே, எங்களுக்கு அச்சம் கொள்ளக்கூடிய நாட்களிலே எங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த பயத்தின் ஆவியை நீர் அப்புறப்படுத்துகின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இதோ அதிகாலையிலே எழுந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக அநேக மக்கள் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதங்களை செய்திடுவீராக. அவர்களுடைய காலடிகள் சறுக்கி விடாதபடி அவர்கள் ஒவ்வொருவரையும் சாவில் இருந்து மீட்டுக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
எங்களுடைய நன்றி பலிகளை மறந்து விடாதபடி, எங்களுடைய பொருத்தனைகளை மறந்து விடாதபடி, எங்களுடைய கூக்குரலுக்கு செவி கொடுப்பீராக. ஆயிரக்கணக்கான மக்கள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, இந்த கத்தோலிக்க காணொளியை பார்த்து கொண்டு இருக்கிறார்களே, இதன் வழியாக என் ஆண்டவர் பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை கேட்டு அதன்படி வாழ வேண்டும் என்கின்ற முடிவோடு உம்மை தேடி விசுவாசத்தோடு வந்திருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் ஒவ்வொருவர் மீது மனம் இறங்குவீராக. ஆண்டவரே, எல்லோரையும் நீர் திடப்படுத்தும், ஆசீர்வதியும். திருப்பாடல்கள் 57வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுளே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும் ஆண்டவரே, நான் உம்மிடம் தஞ்சம் புகின்றேன், இடர் நீங்கும் வரை உம் இறக்கையின் நிழலில் நாங்கள் வாழ வேண்டுமே சுவாமி. எங்களுக்கு புகலிடமாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பன் நீர் அல்லவா, அந்த புகலிடத்தில் நாங்கள் இளைப்பாற செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எதிரிகளுடைய கரங்களில் இருந்து எங்களை விடுவித்திடுவீராக. எங்களை எதிர்த்து போராடுகிறவருடைய கரங்களில் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. ஆண்டவரே, தீமை செய்வோர்களிடம் இருந்து எங்களுக்கு விடுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்களுடைய நாவை நாங்கள் கட்டுப்படுத்தி எப்பொழுதும் உண்மையான காரியங்களை பேசி தீமைக்கு துணை போய்விடாதபடி ஆண்டவரே, மற்றவர்களை காயப்படுத்தி குற்றப்படுத்தி விடாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நாளில் நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக. பலவீனங்களை எடுத்து மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். நோய்வாய்ப்பட்டு பலவீனத்தோடு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய செயல்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், நடத்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், மருத்துவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் தொட்டு குணமாக்கி அற்புத சுகத்தோடு வீடு திரும்ப வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம் ஆண்டவரே. யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும், ஒவ்வொருவரோடும் கூட இருப்பீராக. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவை, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.